சரியாகும்
இந்த மட்டும் என்னடா இப்ப நான்
அதான் ஆயிரமாங்களா?
சரியாகும் தான் சொல்கிறாங்க.
ஏமா தாமா சொல்லுங்க.
போயிட்டாங்கம்மா, கடற்கரை பக்கம் போயிட்டு வந்துக்கிறாங்க.
ராமேஸ்வரம் போக சொல்கிறாங்க.
எங்காயா? ஒண்ணு ராமேஸ்வரம் கடலு,
ஆ
இல்லைன்னா குச்சனூர்
திருச்செந்தூர் கடலு,
ஆ
ம்.
இல்ல குச்சனூர் ஆறு,
ஆ
ஆறு.
இல்ல ஏழரை பகவான் இருக்கிற ஸ்தலம். தண்ணி ஓடணும், நிக்காம தண்ணி ஓடணும்.
ஆ ஆ
அந்த இடத்துக்கு இவங்க போகணும்.
எல்லாம் குடும்ப
செருப்பு முதல் கொண்டு துணி முதல் கொண்டு விட்டுட்டு வரணும்.
கரெக்டாக சொல்கிறத க ரெண்டு பேரும் செய்வீங்களா
சரிம்மா.
ஏம்மா ஒரு சின்ன விளக்கம்.
வாங்கிக்கணும்.
இப்போ எங்கள் வீட்டு வழியில் செஞ்சாங்களா இவங்க வீட்டு வழியில் செஞ்சாங்களா? ஏன்னா மறுபடியும் மறுபடியும் எங்கள் வீட்டு மேலே தான் இந்த அம்மா சொல்லுது.
நான் தான் உன் வீட்டு மேல இல்ல, பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்தாங்க, பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்த இடத்துல இருந்து நான் சொல்லிட்டேன்.
இதை மட்டும் சொல்லு. அதுதான் ஏன்னா அவங்க தெளிவு போகிறதுக்காக தான் குழப்பி விட்ருவாங்க. சரி அம்மா, சரிம்மா.
அந்த பொண்ணு வாடல வாழா வெட்டியா வந்து இருந்துச்சு.
ம்
ஏன்டா உன்னை வந்து தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க. நான் உடச்சி சொல்ல போனா நான் உடச்சி சொல்லட்டுமாடா?
ம்.
உன்ன தண்ணி தெளிச்சு விட்டாங்க.
சொல்லுமா, எனக்கு ஒன்றும் புரியல.
நீ என்ன திருமாடி பண்ற?
ஆ.
பொழுது நிக்கு சந்தேக பார்வையிலேயே உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிற.
ம்.
சோறு போட்டா கம்மியா தானே, ஏன் கம்மியா திங்கிற? அதிகமா தானே இன்னைக்கு எங்க போனா அதிகமா திங்கிற?
ம்.
எங்காவது போய் யாரும் நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவினா ஒரு பிரச்சனை இருக்க வேண்டியதுதான் சண்டை.
ம்.
பொண்டாட்டி நல்லா பாத்துக்கலாம் தான் புருஷன்கிட்ட சண்டை போடணும்.
ம்.
பொண்டாட்டி நல்லா கவனிக்கல, பொண்டாட்டிக்கு தேவைப்படுத்த கொடுக்கலாம் தான் புருஷனை சந்தேகப்படுத்தணும்.
ம்.
தொட்டதுல இருந்து வச்சது வரைக்கும் சண்டை பண்ணா எந்த அம்மன் வந்து குடும்பத்தனம் பண்ணுவானா? உடச்சே கேட்கிறேன் உங்ககிட்ட.
ம். சரிம்மா.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல.
ஒன்னதாமா கேக்குதே,
கரெக்டு தான்.
வேற எவட்டையாவது பாத்துட்டானா? வேற எவட்டையாவது பேசிக்கிட்டானா? வேற எவன்கிட்டயாவது போயிட்டானா? என்ன இவ்வளவு நேரம் போன் பேசிக்கிட்டே இருக்கிற, உன் போன் இன்ன வரைக்கும் எடுக்கல, எங்க என்ன பண்ணிட்டு இருந்த?
ம்.
உண்மையா பொய்யா?
உனக்கு என்னத்துக்கு அங்க வேலை, உனக்கு என்ன இங்க வேலை? என்னய்யா இதெல்லாம் பேச்சு? அவன் என்ன பண்ணுவான்? உன்னை நம்பி கட்டின துணியோட உன் கையை பிடிச்சி வெளியே வந்துட்டான். இதுக்கு மேல அவன் என்ன என்ன செய்யணும்? நெஞ்ச ரெண்டா கிழிச்சு, நீ தான் உள்ள இருக்கிற, எனக்கு யாருமே இல்ல, நான் உங்ககிட்டயே காலம் மட்டுக்கும் உன் காலில் விட்டுனா உன்ன பத்திரம் போட்டு எழுதி தர சொல்லிட்டோமா?
ம். வேண்டாம் வேண்டாம், அவதான் வந்துருக்குங்க.
எடுத்து இட்டான்னு வச்சுக்க, கரோ முருகன் கத்திட்டு ஓடி போயிருவான்.
ஆ.
மத்த தெய்வம் மாதிரி இங்க கிடையாது.
ஆ சரிம்மா.
ஏற்கனவே வாழ்க்கையை தொலைச்சிட்ட, இன்னும் இப்ப கிடைச்ச வாழ்க்கையை தொலைச்சிட்ட, உன்னை நாய் கூட மதிக்காது.
ம். சரிம்மா.
புத்தி இருந்தா பொழைச்சிக்கல போயிட்டே இரு.
சரிம்மா.
அவன் நிம்மதியா இருந்துட்டு போறான்.
ஆ.
அவன் இனிமேல் இனிமேல் வாழ்க்கையை தொலைவ மாட்டான். ஒரு பொம்பளை பொம்மநாட்டி வேணும் பொம்பளை வேணும் அவன் போக மாட்டான்.
ஆ.
அவன் அப்படியே எங்க வந்தானோ அங்கேயே திரும்பி போயிடுவான்.
ம்.
நீ அடங்கிக்கோ. நீ கேப்பா பேச்சு கேக்குற, கேப்பா பேச்சு யாருமில்ல பாரு, இங்க நிக்கிறா பாரு, இவளே தான் கேப்பா பேச்சு காரியம்.
ஆ. ஆ.
நான் உடச்சே சொல்லிவிட்டேன்டா.
ஆ.
இன்னும் என்னடா என்ன சொல்ல சொல்ற?
சரி.
ஏமா எந்த நேரமும் சண்டை சச்சரமாக இருக்குதுன்னு தாம்மா நாங்கள் விட்டுன்னு வந்தோம்.
வாய மூடு, வாய மூடுன்னுட்டான். ம் சரிம்மா. இப்போ இவங்க வயலுன்றது எனக்கு குழப்பமா இருக்குது. யார் ரெண்டு பேர்த்துலன்னு எனக்கு இன்னும் புரியவே இல்லை. அந்த வயல் யார்
எத்தனை வாட்டி அதை சொல்றது?
அம்மா, உங்க அம்மா வீட்டு வகையில, உங்க அம்மா வீட்டு வகை,
பொண்ணு கொடுத்து பொண்ணு யாரும் நாங்கள் எடுக்கலை எங்கள் வயலில்.
உங்க வகை உங்க அம்மா வகையில தான் நடந்திருக்குது.
உங்க அண்ணனோ தம்பியோ உங்க அக்காவோ தங்கச்சியோ.
அது மாரி எங் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து யாரும் கொடுக்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை.
அடி மண்ணுக்கு சொத்துக்கு பிரச்சனையாகி அடிதடி பட்டு சங்கலம் பண்ணி நடக்கிற பாதையில இருக்கிறவங்க இன்னும் என்னடி சொல்லிட்டோம்?
ஆ இப்போ விவரமாக சொல்லிட்டு அது ஏன்னா நான் யாரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கலை எங்கள் வீட்டில்.
சரி விடு.
நீ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கல, அந்த கல்யாணத்துக்கு போய் உட்காந்து தின்னுட்டு வந்துக்கிறிய, அப்புறம் என்ன சொல்றது உன்ன?
சண்டை தான் நடந்ததுன்னா இதுதான். ம்.
ஏண்டி உன் ரத்தத்தை ஒருத்தன் செத்து போயிட்டான், பங்காளி செத்து போயிட்டான், போய் தலை கட்ட மாட்டேன்?
ஆமாம்.
கொண்டாங்க வேட்டி கொண்டாங்க.